வணக்கம். நான் கவிஞர் நீரை அத்திப்பூ (சே. அப்துல் லத்தீப்). உலகெங்கும் பரவி விரிந்து செழித்திருக்கும் Hello Nenje YouTube சேனலின் சந்தாதாரர்களே, கருத்தாளர்களே, பார்வையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இந்த யூடியூப் சேனலில் என்னை தொடர்ந்து பேசுவதற்கும் பங்களிப்பதற்கும் கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் என் நூல்களின் கருத்தை வெளியிடுவதற்கும் வாய்ப்பளித்து வரும் இந்த நிறுவனத்தின் தலைவர், சிறந்த பேச்சாளர், உன்னதமான எழுத்தாளர், பன்னூலாசிரியர், உலக அரங்குகளில் தன்னுடைய திறமையால் புகழ் குவித்து வருபவர், இணையதளங்களில் தன் இதய கருத்துக்களை சிறப்பாக பரிமாறி தன்னுடைய பன்முகத் திறமைகளை வெளிப்படுத்தி வரும் முனைவர் இந்திரா ஜவஹர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். இந்த நிகழ்ச்சிகளை மிகச்சிறப்பாக தொழில்நுட்ப உயர்வோடு அமைத்து வருகின்ற அந்த பின்னணியாக இருந்து செயல்படுகின்ற சகோதரி அவர்களுக்கு என்னுடைய நன்றி. இப்பொழுது 2025 சர்வதேச கூட்டுறவு ஆண்டாக ஐநா சபை அறிவித்திருக்கிறது. அப்படி ஒரு செய்தியை கேள்விப்பட்டவுடனேயே நான் கூட்டுறவு பற்றிய பாடல்களை, கவிதைகளை எழுதினேன். அதை மணிவாசகர் பதிப்பகம் இப்பொழுது கூடி என்றும் பாடுவோம் என்ற நூலாக வடிவமைத்து வெளியிட்டிருக்கிறது. அந்த நூலிலிருந்து சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இனி வரும் நிகழ்ச்சிகளில் உங்களை அப்படிப்பட்ட செய்திகளோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் கவிஞர் நீரை அத்திப்பூ, சே. அப்துல் லத்தீப். தலைப்பு: வளத்தைச் சேர்க்கும். கூட்டுறவு கூட்டுறவு கூட்டுறவேதான், கோடி நன்மை தேடித் தரும் கூட்டுறவேதான். நாட்டுறவில் வளத்தைச் சேர்க்கும் கூட்டுறவேதான், நமக்கு என்றும் பலத்தைச் சேர்க்கும் கூட்டுறவேதான். கூட்டுறவு எதிலும் உண்டு, உண்மை பாருங்கள், நல்ல கொள்கை இது தான் என்று உறுதி கூறுங்கள். கூட்டுறவு எதிலும் உண்டு, உண்மை பாருங்கள், நல்ல கொள்கை இது தான் என்று உறுதி கூறுங்கள். வீட்டுறவில் தொடங்கிவிடும் வேண்டும் வெற்றியே, இதை விரும்பி பாடல் சொல்வோம் இசை ஒன்று கூட்டியே. வீடு கட்டத் தொடங்கும் போது துணைக்கு வந்திடும், நல்ல விளைச்சல் காலம் வேளாண்மைக்கு பலமும் தந்திடும். காடு கழனி சீர்திருத்தி உயர் பசுமையிலே புரட்சி காண்பதற்கு கூட்டுறவே முன்வந்து நலமும் தந்திடும். பால் வளத்தை பெருக்கி வைத்து வெண்மையும் நல்ல பலத்தை தரும் முட்டை கோழி வளத்தையும் தோள் தூக்கி உயர்த்தி வைத்து உயர்த்திடும். நமக்கு தூய வாழ்வில் வெற்றி சேர்க்கும் நிலைத்திடும். கோடி கைகள் ஒன்று கூடி இணையட்டும், கோடி கைகள் ஒன்று கூடி இணையட்டும், இது கொள்கை வெற்றி என்று திசைகள் புகழட்டும். பாடி பாடி மகிழ்வதற்கு பண்களும் ஒன்றாய் பாவத்துடன் கூட்டுறவால் விளையட்டும். தேடிக் காணும் எத்துறையும் கூட்டுறவாலே நல்ல திறன் வளர்த்து வருகிறது கண்ணின் முன்னாலே. கூடி வாழ்ந்து கோடி நன்மை கூட்டுறவாலே, எங்கும் குவிந்து வரும் வளமெல்லாம் மலர்ச்சியினாலே. கூடி வாழ்ந்து கோடி நன்மை கூட்டுறவாலே, எங்கும் குவிந்து வரும் வளமெல்லாமும் மலர்ச்சியினாலே. நன்றி, வணக்கம்.